ஒரு காலத்தில் தமிழ் திரையுலகின் பிரகாசமான நட்சத்திரம், விமான பணிப்பெண்ணாக இருந்த Kanchana அவர்கள் புகழ்பெற்ற இயக்குனர் சி வி ஸ்ரீதர் அவர்களால் காதலிக்க நேரமில்லை படத்தின் மூலமாக திரை உலகிற்குள் காலடி வைத்தார்.
என்ன Kanchana அப்படின்னு சொல்லுவாங்க. A V M studios one of the எஜமானிகளில் சரவணன். இப்போ சரவணன் சார் வந்து ரொம்ப நெருங்கினவர்.
செல்வம், கௌரவம், வெற்றி எல்லாவற்றையும் பெற்ற அவர் வாழ்க்கையின் சில கசப்பான திருப்பங்களால் தனது எல்லா சொத்துக்களையும் இழந்தார்.
ஏன்னா ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு. மிஸ்டர் சரவணன் நம்ம விட்டு போயிட்டாருன்னு நாங்கள் நினைக்கல. அதனால தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ரோடுகள்லாம் இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வண்டி இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த அம்மா பார்த்துக்குவா அப்படின்ட்டு தெரிஞ்ச பையன் ஆட்டோவில் டக்குன்னு சீக்கிரம் கொண்டு வந்துட்டான்.
இன்று அவர் திரையுலகின் மேதை AVM சரவணன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த சாதாரணமாக ஒரு ஆட்டோவில் வந்தது வாழ்க்கையின் நிலையாமையை நினைவூட்டுகிறது. புகழ், பணம், பெருமை இந்த அனைத்தும் ஒரு நாள் மாறிப்போகும். ஆனால் மனிதர் காட்டும் மரியாதை, நன்றி, உணர்வுகள் இவைகள் மட்டும்தான் என்றென்றும் நிலைபெறும்.